இப்போது வரப்போகிற இரண்டு மூன்று நாட்களில் நாம் அடையப் போகின்ற ஷாபான் பதினைஞ்சாவது நாள் ஷாபானுடைய பாதி இரவு பாதி ஒரு இரவு இன்று பல முஸ்லிம்கள் மத்தியிலே லைலத்து பரா பராவு என்று அழைக்கப்படுகிறது அழைக்கப்படுகின்ற இந்த இரவு பல கருத்து வேறுபாடுகளுக்கு உள்ளாகி இருக்கிறது ஏனென்றால் லைலத்துல் இரவிலே நோன்பு வேண்டும் என்று சில சொல்கிறார்கள் இரவு உணக்கச்சிலே ஈடுபட வேண்டும் என்று சில மார்க்கறிஞர்கள் சொல்கிறார்கள் பள்ளிகளை அலங்கரித்து பள்ளிகளிலே நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து மக்கள் எல்லோரையும் பள்ளியின் பக்கம் அழைத்து வர வேண்டும் இந்த இரவிலே என்று சொல்கிறார்கள் இந்த இரவிலே மூன்று யாசினை போதி ஒவ்வொரு இடையிலே சில பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் மார்க்கறிஞர்கள் மக்களுக்கு போதித்து வருகிறார்கள் உண்மையில் இதனுடைய உண்மை நிலவரம் என்னவென்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் கண்ணியச்சி புரியவர்களே நசாரி என்ற கருதத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது

الله وري محمد رسول الله صلى الله عليه وسلم تنارق ذلك شهر يغفل الناس عنه بين رجب ورمضان الله وري تود على شيء ما هي رجبكم رمضانكم ديله ورا شهر شعبان ودي ما دتي وهو وهو شهر, شهر ترفع فيه الأعمال இந்த மாதத்தில் தான் அல்லாஹ் அமல்கள் எல்லாம் ஒப்படைக்கப்படுகிறது அதிகமான நோன்பு என்றால் என் அமல்கள் அல்லாவிடத்திலே உயர்த்தப்படும் பொழுது நான் நோன்பாலியாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் அல்லாவுடைய சூதர் முகம் வசல்ல அவர்கள்

நோன்பு வைத்துக் கொண்டே இருப்பதை பார்க்கும் பொழுது இந்த காலத்திலே அதிகமான நோன்பு அல்லாவுடைய சூதர் வைப் வைப்பவர்களைப் போன்று இருக்கிறது என்று பார்க்கும் அளவிற்கு அல்லாவுடைய சூதர் முகம் அசூர்லா சல்லிமஸ் அவர்கள் நோன்பு நோற்றார்கள் என்று ஆயிஷா ரசி அல்லா வலா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் முஸ்லீம் உடைய ரிவாயத்தில் இன்னும் அதிகமாக வருகிறது ஷாபானுடைய சிறிய நாட்களைத் தவிர மற்ற எல்லா நாட்களிலும் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசுலாஹ் சொல்லல்லாஹ் வலிவ செல்லும் அவர்கள் நோன்போடு இருப்பார்கள் கிரமதாமத்தில் தயாராகும் அதற்காக கண்ணி என்று கூறியவர்களே அல்லாஹவுடைய சூதர் முகமது ரசுலல்லாஹ் சொல்லல்லாஹ் வலிவர் அவர்கள் இந்த ஷாபானுடைய சிறப்பை மேலும் சொன்னார்கள்

இருவரும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இருவரையும் தவிர உறவுகளை முடித்து சண்டைகளை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாவை திணை வைக்கக்கூடிய சண்டை போடக்கூடிய சண்டை போட்டு பிரிந்திருக்கக்கூடிய இந்த இருவரை தவிர மற்ற எல்லோருக்கும் அல்லாஹ் ரபுலாலின் மன்னிப்பை வழங்குகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூதுல்லா சொல்லல்லா செல்லம் அவர்கள் அறிவிப்பதாக என்ற சிலை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சகிகான அறிவிப்பாக கூடியவர்களே இவைதான் அல்லாவுடைய தூதர் முகம் முகமது ரசூலுல்லா சல்லா அலிவசல்லம் அவர்கள் ஷாபானுடைய மாதத்தில் சிறப்பாக கூறியது அதாவது ஷாபானுடைய அதிகமான நாட்களில் அல்லாவுடைய சூதர் முகமது ரசூலுல்லா சல்லாஹ் அலிவசல்லம் அவர்கள் நோன்பாளியாக இருப்பார்கள் குறிப்பாக ஷாபானுடைய அந்த பதினைந்தாவது இரவு ஷாபானுடைய பாதி இரவில் அல்லாஹு ரபுல்லாலுமே அதிகமான மன்னிப்பை வழங்குகிறான் என்று இது வரக்கூடிய இந்த இரண்டு ரிவாயத்துகள் தான் ஷாபானுடைய சிறப்புகளை பற்றி பேசக்கூடிய ரிவாயத்துகள் இன்னும் பலர் சொல்லுவது போல அல்லாவுடைய கருதத்திலே பதிவு செய்யப்பட்ட அறிவிப்பு இது அக்காண சிலையில ஷாபான் பாதியை நீங்கள் அடைந்தால் நீங்கள் பகலிலே நோன்பாடியாக இருங்கள் இரவிலே அல்லாஹுவை இன்று வணங்குங்கள் என்று அல்லாஹுடைய சுந்தர் சொல்லல்லா ஒளிவர் செல்லும் கூறியதாக சில அறிவிப்புகளை சில மார்க்க அறிஞர்கள் சொல்லுகிறார்கள் இந்த அறிவிப்பு புரிந்து கொள்ளுங்கள் இட்டு கட்டப்பட்ட அறிவிப்பு இந்த அறிவிப்பு அல்லாவுடைய சூதன் முகமது ரசூல் சொல்லல்லா ஒலிவர் செல்லும் அவர்கள் மீது அறிவிப்பு என்று மார்க்கறிஞர்கள் எழுதுகிறார்கள் இப்படிப்பட்ட அறிவிப்பே சகி அறிவிப்பு கிடையாது எங்கள் பகலில் நோன்புணருங்கள் ஷாபானுடைய பதினைந்தில் நீங்கள் இரவிலே நின்று வணங்குங்கள் என்று வரக்கூடிய அறிவிப்பு சில அரிசிகளாக மார்க்கறிஞர்கள் சொல்வது அல்லாஹ் அலுவலி ஒரு இரவிலே திடீரென ஆயிசாதிகளான ஒழித்து பார்க்கிறார்கள் அசுல்லி சொல்லம் இல்லை தேடி பார்த்தால் என்ன சொல் வகையிலே உட்கார்ந்து இருக்கிறார்கள் கபூருக்கரிகளே உட்கார்ந்து இருக்கிறார்கள்

கல்பு கோத்தார்களுடைய வலி கல்பு அந்த கோச்சரத்தார்களுடைய ஆட்களுடைய எண்ணிக்கையை விட அல்லாஹூர் அப்புலால அதிகமான மன்னிப்பை கபூர்ஸ்தானுக்கு சென்றார்கள் ஜியாரத்திற்கு சென்றார்கள் என்று சில மார்க்கரை இந்த அதிபையும் ஆதாரமாக காட்டுகிறார்கள் இந்த அதிபம் எந்த கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த கிரந்தத்துடைய அறிஞரே இதில் என்று இது பலகீனமான அறிவிப்பு என்று பதிவு செய்கிறார்கள் அப்படி என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களே இன்று பல மார்க்க அறிஞர்கள் மார்க்கத்திலே ஆதாரம் இல்லாத அதாவது குரான் சுன்னா சகிஹாக ஆக்கப்பட்ட இந்த இரண்டையும் தவிர பலகீனமான அறிவிப்பை கொண்டு இட்டு அறிவிப்பை கொண்டு மக்களுக்கு அமல் செய்வதற்கு ஏழுகிறார்கள் அவர்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ள வேண்டும் கண்ணியற்ற கூறியவர்கள் இதன் அடிப்படையில் அமல் செய்தால் நம்முடைய அமல்கள் அல்லாஹுடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதா அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்லா சல்லா அலி வசல்லம் அவர்கள் ஷாபானுடைய பதினைந்தாவது இரவிற்கு சிறப்பிருப்பதாக சொன்னார்கள் சொன்னார்கள் தான்

பதினைந்தாவது இரவிலே குறிப்பாக நோன்பு வைக்க வேண்டும் என்று அல்லாவுடைய தூதர் முகமது ரசூ அல்லா சொல்லா அலிவசம் சொன்னார்களா பதினஞ்சாவது இரவிலே மூன்று யாசின் சூறாக்களை ஓதி ஒவ்வொரு யாசின் சூறாவுக்கும் இடையிலே சில துவாக்களை சில திக்ரிகளை செய்ய வேண்டும் என்று அல்லாவுடைய சூதர் முகமது ரசூல்லா சொல்லா அலிவசம் சொன்னார்களா நீங்கள் அந்த இரவிலே கபுருஸ்தானுக்கு சென்று ஜியாரசி செய்யுங்கள் என்று அல்லாவுடைய சூதர் சொல்லல்லா அலிவசல்லம் அவர்கள் சகிஹான அறிவிப்பிலே கூறியிருக்கிறார்களா

நீங்கள் பார்க்க முடியாது இப்படி இருக்கும் பொழுது அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்ல அவர்கள் அனுமதிக்காத அவர்கள் காட்டித்தராத ஒரு செயலை செய்தால் அது அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படுமா அல்லாவுடைய தூதர் முகம்மது சொல்லல்லா அல்லா வலைவசல்ல சொன்னார்கள்

அமலை அல்லாஹ்வுடைய தூதர் வழி என்றால் அல்லாஹ்வுடைய பேர் என்ன சொன்னார்கள் ஃபஹுவ ரத்பும் அது நிராகரிக்கப்படும்ின்னு அல்லாஹ்வுடைய தூதர் محمد رسول الله صلى الله عليه وسلم அவர்கள் கூறவில்லை அவர்கள் ஏது அவர்கள் இந்த இரவில் என்ன அமலை செய்தார்கள் இந்த ஜென்மத்தில் வக்கீலுக்கு அல்லா உழைப்பு சொல்லல்லா அலிஸ்வலம் சென்றாக என்று அறிவு போடுகிறது இந்த அறிவிப்பை அல்லா உழைப்பு சொல்லல்லா அலிஸ்வலம் எங்கேயாவது சரியான அறிவிப்பில் கூறியிருக்கிறார்களா சஹாபாக்களை இந்த சாபானுடைய பதினைந்து நீங்கள் கபருக்கு செல்லுங்கள் என்று சொன்னார்களா சாபானுடைய பதினைஞ்சில் அல்லா உழைப்பு சொல்லல்லா அலிஸ்வல்லம் நீங்கள் குறிப்பாக இந்த நாளில் நோன்போகு என்று சொன்னார்களா அதிகமாக இந்த நாள் இந்த மாதத்தில் நோன்போவிப்பது சிறப்பு ஒரு நாளை குறிப்பிட்டு நீங்கள் நோன்போவிக்க வேண்டும் என்றால் இந்த நாளிலே அதற்கு யார் அனுமதி கொடுத்திருக்க வேண்டும் அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்லல்லா ஹலிவ் செல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்திருக்க வேண்டுமா இல்லையா இல்லை ஒருவர் சொல்லுகிறார் இல்லை இந்த ஆலிம் சொன்னார் பதினஞ்சாயிரம் ரூபாய் சொல்லி நோம்பு வைக்கிறதா சொன்னா உங்க ஆலிம்ஷா அல்லாவுடைய தூதர் சல்லா அலி சொல்லம் சமம் வைக்கிறீங்களா அல்லது அல்லாவுடைய உங்க ஆலிம்ஷா சட்டம் ஏற்றதுக்கு உரிமைக்கு நீங்க சொல்ல வருங்களா கண்ணியாச்சு கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அல்லாஹுடைய தீன் தெளிவானது பகலும் வெளும் இரவும் எப்படியோ அது போன்றுதான் அல்லாஹுடைய தீன் தெளிவாக ஆக்கப்பட்ட அல்லாவுடைய தீனிலே அல்லாவுடைய தூதர் சொல்லுல்லா ஹலேவ செல்லம் எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்காத இந்த ஷாபானுடைய பதினஞ்சாவது இரவிலே கண்ணியப்படுத்தப்பட்ட சிறப்புப்படுத்தப்பட்ட இரவுதான் ஆனால் அல்லாவுடைய தூதர் சொல்லுல்லா ஹலேவ செல்லம் இந்த இரவிலே கண்ணியத்தை சிறப்பை சொல்லியிருக்கிறார்களே தவிர அல்லாவுடைய தூதர் இந்த இரவில் என்று வணங்கினார்களா குறிப்பாக இந்த இரவிலே நோன்பு வைத்தார்களா இந்த இரவிலே மூன்று யாசின் அது என்ன மூணு யாசின் கணக்கு யார் உங்களுக்கு இப்படி எல்லாம் மார்க்கத்தை பெறுவதற்கு அதிகாரம் கொடுத்தது கண்ணியற்று எந்த ஆறு எந்த மார்க்கறிஞர் உங்களுக்கு இப்படி அனுமதி கொடுத்துக் கொண்டிருக்கிறார் அல்லாஹளவில் குறிப்பிடாத எண்ணிக்கையை அல்லாவுடைய தூதர் சொல்லல்லா செல்லம் ஒரு ஆடை இப்படி ஓதுங்கள் என்று குறிப்பிடாத எண்ணிக்கையை நீங்கள் கூறினார் அல்லாவின் மீது இட்டு கட்டுவதாக ஆகாதா அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்லா செல்லம் அவர்கள் மீது இட்டு கட்டுவதாக ஆகாதா கண்ணி கூறியவர்களே மூன்று யாசின் ஓத வேண்டும் மகளிர் பிறகு ஒவ்வொரு யாசிவுக்கும் இடையில சில விக்கிரிகளை செய்ய வேண்டுமா யாருடைய மார்க்கம் இது அல்லாவுடைய மார்க்கமா உங்கள் ஊருடைய ஆயிடுசார்பு மார்க்கமா அல்லாவுடைய மார்க்கமா உங்களுக்கு பயன் நடத்தக்கூடிய ஆளுங்களுடைய மார்க்கமா கேட்க வேண்டாம் உங்களுக்கு உங்களுக்கு சிந்திக்க கூடிய அறிவு இல்லை இதை செய்கிறீர்கள் இதை செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள் என்றால் அல்லாஹ் இதை கூறியிருக்கின்றானா அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சல்லா அலி வசல்லம் இப்படி மகை தொழுகைக்கு பிறகு பள்ளிகளை மக்களை உட்காரச் சொல்லி சஹாபாக்களை உட்காரச் சொல்லி மூன்று யாசனை நீங்கள் ஓதும் என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சல்லா அலி வசல்லம் கட்டளையிட்டார் என்று தெளிவான அறிவிப்புகள் ஏதாவது வருகிறதா எதுவுமே இல்லை ஆலோசனை செய்தால் நாளை ஒருமையில் இந்த அமல்கள் எல்லாம் அல்லாவிற்கு முன்னால் நிறுத்தப்பட்டு கேள்வி கேட்கப்படும் பொழுது ஏன் இந்த அமலை செய்தால் யாரெல்லாம் நன்மை என்று செய்து அல்லாஹ் ஒரு அபுல் பதில் கொடுப்பான் நிச்சயமாக நன்மை என்றால் அல்லாஹ் வழிகாட்டியது தான் நன்மை நன்மை என்றால் அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல் சொல்லல்லா வலிவு செல்லும் அவர்கள் வழிகாட்டியதுதான் நன்மை அது இல்லாத மற்ற எல்லா செயல்களும் தீமைதான் நன்மையாக கருதப்பட்டாலும் அதுவெல்லாம் கருத்து வேறுபாடுகள் வரும்பொழுது கூடாது என்று ஒருவர் சொல்கிறார் என்று சொல்கிறார் என்று சொல்கிறார் இதுவெல்லாம் நன்மைதான் இந்த நன்மையை கண்ணியமான ஒருவர் செய்யலாம் என்று சொல்கிறார் ஒருவர் சொல்கிறார் கண்ணியமான இரவாக இருந்தாலும் இந்த நன்மை அல்லாவுடைய சூழல் வழிகாட்டவில்லை என்று அப்படி என்றால் முஸ்லீமாக இருந்தார்

அல்லாஹிஸ்வரன் கூறிய அந்த ஒரு தவிர அந்த இரவிலே அதிகமான மன்னிப்பு அல்லாஹர் அப்புலன் வழங்குகிறான் இந்த அல்லாஹ் அல்லாஹூர் அப்புலப்படுத்திய அந்த ஒரு செயலை தவிர வேறு வரப்பின் எல்லா அதிசர்களும் இட்டு கட்டப்பட்ட அல்லது அறிவிப்பாக இருக்கிறது அல்லது அசுலை இல்லாத அறிவிப்பாக இருக்கிறது அந்த இரவில் எந்த ஓதுதலும் இல்லை நின்று இந்தபாடுகளும் இல்லை இந்த குரானுடைய ஓடுதலும் இல்லை எந்த ஒரு ஜவானத்துடைய கூட்டமும் அங்கே இல்லை